நண்பர்களுக்கு வணக்கம். கனவு தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் கடையில் வாங்கினதே இல்லைங்கிற ஒரு பொருள் எங்கள் வீட்டில் மஞ்சள் தான். வருஷத்துக்கு ஒரு அறுவடை, அதிலிருந்து மஞ்சள் பொடி ரெடி பண்ணிட்டா வருஷம் முழுக்க பயன்படுத்துகிற அளவுக்கு போதுமானதாக இருக்குது. வீட்டு தோட்டம்னு ஒன்று அமையும் போது எல்லாருமே நமக்கு தேவையான காய்கறி பழங்களை தொடர்ந்து எடுக்கணுங்கிற ஒரு நோக்கில் தான் ஆரம்பிக்கிறோம். ஆனால் எல்லா காய்கறிகளுமே தொடர்ந்து விளைச்சல் எடுக்க முடிகிறதில்ல, ஏதாட்டும் ஒரு சவால் இருக்கும். நான் ஆரம்பத்துலலாம் வெங்காயம் ஆரம்பித்து ஒரு நல்ல அறுவடை எடுத்திருந்தேன். பிறகு மயில் தொல்லை அதிகமாகி வெங்காயம் ஆரம்பிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. கத்திரியிலையும் அதே மாதிரி தான், தோட்டத்தில் மட்டும் வைரஸ் நோய் தாக்குதல் அதிகமாக வரும். இப்படி ஏதாட்டும் ஒரு பிரச்சனைனால தொடர்ந்து எல்லாமே நம்மளால் திட்டமிட முடிகிறதில்ல. ஆனால் மஞ்சள் மட்டும் நம்ம தோட்டத்தில் எந்த சிக்கலும் இல்லாமல் வர்ற ஒரு பயிர். மஞ்சள் பற்றி நிறையவே சேனலில் பேசியிருக்கிறேன். நம்மளை நிறையா நோய்கள்லேருந்து காற்று நின்னது நம்ம உணவில் சேர்த்துருந்த மஞ்சள் பொடி தான், அதில் இருந்த குர்குமின் தான். இப்போ பேக்கெட் மசாலாலாம் புழக்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடி கூட கெமிக்கலாகி போயிடுச்சு. மஞ்சளோட பயன் நம்ம உணவில் கிடைக்காமலே பேருக்கு மஞ்சள் பொடின்னு பயன்படுத்துகிற ஒரு நிலமை தான் இப்போ இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிற ஒன்று, அட்லீஸ்ட் மஞ்சள் செடியாவது ஒரு பத்து செடியை வீட்டு தோட்டத்தில் வச்சு விட்டு வீட்டுக்கு தேவையான மஞ்சள் பொடியை நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கிறது தான். மஞ்சள் ஒரு வருட பயிர், பத்து மாதத்தில் விளைச்சலுக்கு வரும். ஒரு ஏப்ரல் மே மாதத்தில் ஆரம்பித்து விட்டால் ஜனவரி பிப்ரவரியில் அறுவடைக்கு வந்துடும். அறுவடை பண்ணி அவிச்சு காய போட்டு பொடி பண்ணிட்டா ஒரு வருஷத்துக்கான மஞ்சள் பொடி கிடச்சிரும். ஒரு வருஷம் ஆனாலும் மஞ்சள் பொடி அப்படியே தான் இருக்கும், கெட்டு போகாது, வண்டெல்லாம் விழாது. நாங்கள் கனவு தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்து தோட்டத்தில் வந்து கிடைக்கிற மஞ்சளில் தான் எங்கள் ஒரு வருஷ தேவைக்கான மஞ்சள் பொடியை ரெடி பண்ணிக்கிறோம். இந்த வருஷத்துக்கான மஞ்சள் எப்படி ஆரம்பிச்சிருந்தேன், என்னென்ன சவால்கள் இருந்தது, விளைச்சல் எப்படி, கூடவே ஆரம்பிச்சிருந்த லக்கடாங் மஞ்சள் அறுவடை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன வருஷம் விளைச்சல்லேருந்து எடுத்த மஞ்சள் கிழங்குகளை நாற்று எடுக்கிறதுக்கு காயற்பத்தில் நடவு செஞ்சேன். மஞ்சளை நேரடியாகவே நடவு செய்யலாம், இப்படி நாற்று எடுக்கணுங்கிற தேவையில்லை. சின்ன அளவில் ஆரம்பிக்கும்போது நாற்று எடுத்து வைக்கிறது வசதியாக இருக்கும். மொத்த பாத்திக்கும் ஆரம்பத்துலேருந்தே நம்ம பாசனம் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. காயற்பத்தில் வைக்கும்போது கொஞ்சம் வேகமாகவும் முளைக்குது. அதனால் நான் எப்போவுமே நாற்று ரெடி பண்ணி தான் மஞ்சளை வைக்கிறேன். இந்த தடவை லக்கடாங் மஞ்சளும் அதிகமாகவே ஆரம்பிக்கலான்னு போன சீசன்லேருந்து எடுத்த அறுவடையிலேருந்து விதை மஞ்சள் நிறையாவே எடுத்து வச்சுருந்தேன். அதையும் விரலி மஞ்சள் கூடவே ஆரம்பித்து விட்டேன். போன சீசனில் கல்கால் பந்தல் ரெடியானதும் மேட்டு பாத்தியை கிழக்கு மேற்கா திசையை மாற்றி நீளத்தையும் அதிகப்படுத்தியிருந்தேன். ஒவ்வொரு பாத்தியுமே கிட்டத்தட்ட ஐம்பது அடி நீளமாக அமைஞ்சுது. இந்த மேட்டு பாத்தியில் அதிகமாக மஞ்சள் ரகங்களை தான் ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு ரெண்டு பாத்தியில் விரலி மஞ்சள், ஒரு ரெண்டு பாத்தி முழுக்க லக்கடாங் மஞ்சள், ஒரு பாத்தியில் மா இஞ்சி, கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு கலந்து ஆரம்பிச்சிருந்தேன். இப்படி மொத்தமாக ஒம்பது பாத்தியில் அஞ்சு பாத்திகளில் மஞ்சள் ரகங்கள் தான் ஆரம்பிச்சிருந்தேன். நாற்றுகளெல்லாம் ரெடியாகி நடுறதுக்கு ஜூன் மாதம் ஆகிட்டு ஐம்பது அடி நீளமான பாத்திங்கிறதுனால அளவுக்கு அதிகமான செடிகளை வைக்க முடிஞ்சது. மஞ்சப்பொடி இவ்வளோ தேவையில்லைனாலும் மஞ்சப்பொடியை ரெடி பண்ணி ஒரு சிலருக்கு ரெகுலராக கொடுக்குறோம், அதனால் ஆரம்பித்து விட்டுறது.
மஞ்சள் பராமரிப்பு பெருசாக தேவையில்லாத செடி தான். வச்சு விட்டால் நேராக அறுவடைக்கு போயிடலாம். செடி செழிப்பாக வர அப்பப்போ கொஞ்சம் வளர்ச்சி ஊக்கி தெளிக்கலாம். பெருசாக நோய் தாக்குதல், மழை நேரத்தில் அழுகல் நோயெல்லாம் எதுவுமே வராது. நாற்றுகள் ஆரம்பிக்கும் போதே தோட்டத்தில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கிற திட்டமும் போயிட்டு இருந்தது. அந்த தைரியத்தில் தான் நீளமான பாத்தி எடுத்து முழுக்க மஞ்சளை வச்சு விட்டேன். மற்றபடி ஹோஸ் வச்சுலாம் தண்ணி பாய்க்கும்போது இவ்வளோ பாத்திக்கும் அதுக்கே ஒரு மணி நேரம் போயிடும். அதிகமான நேரம் வீணாகும். தண்ணி பாய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோம். சொட்டு நீர் பாசனம்னா சமாளிச்சிடலாங்கிற நம்பிக்கையில் நிறைய ஆரம்பிச்சு விட்டேன். ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மாதம் ஹோஸ் வச்சு தான் தண்ணி பாய்க்க வேண்டியிருந்தது. பிறகு தான் ட்ரிப்பு ரெடியாச்சு. மொத்த மேட்டு பாத்திக்கும் ஒரு அடி இடைவெளி இருக்கிற இன்லைன் ட்ரிப்பர் தான் அமைச்சிருந்தோம். ட்ரிப்பு ரெடியானதுமே மஞ்சளுக்கு அது பாட்டுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தது. நிறைய நேரம் மிச்சமாச்சு. போன சீசனில் தோட்டத்தில் அதிகமாக போராடினது களைச்செடிகள் கூட தான். மழை சிறப்பாக இருந்ததுனால களைச்செடிகளுக்கு குறைவே இல்லை. சும்மா வஞ்சனே இல்லாமல் வளர்ந்து கிடந்துச்சு. மேட்டுப்பாத்தி முழுக்க கோரை தான் ஆக்கிரமித்து கிடந்துச்சு. ஆரம்பத்தில் இங்கெல்லாம் கோரையே கிடையாது. மெது மெதுவாக பரவி முழுக்க கோரையாகவே மாறிடுச்சு. கூடவே மற்ற களைச்செடிகளும் வளர்ந்து பாத்தியில் வச்ச மஞ்சளை எங்கடா அப்படின்னு தேடுற அளவில் தான் பாத்தி கிடந்துச்சு. காலே வைக்க முடியாது, அப்படி புதர் மண்டி போய் கிடந்துச்சு. மஞ்சளுக்கு கொஞ்சம் ஒழுங்காக களை எடுத்துகிட்டு வரணும். நேரம் இல்லாமல் வந்தால் வருது அப்படிங்கிற மாதிரி மஞ்சளை விட்டுட்டேன். களைச்செடியெல்லாம் ரொம்பவே அதிகமாகி நடக்கிறதுக்கே பயப்படுற அளவுக்கு ஆகும்போது மட்டும் ப்ரஷ் கட்டரை வச்சு ட்ரிம் பண்ணி விட்டு மினி வெட்டரை வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுறது. அதுவும் பாத்திக்கு நடுவில் மட்டும்தான். பாத்தியில் இருக்க களைச்செடிகளெல்லாம் மஞ்சளோட மஞ்சளாக தான் நின்றுட்டு இருந்தது. கோரெல்லாம் குத்தி கிளறி என்னத்தை மஞ்சள் தப்பிக்க போகுதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் மஞ்சளோட வளர்ச்சிக்கு சாதகமாக அமைஞ்சுது. ஒன்று, சொட்டு நீர் பாசனம் அமைச்சது. ட்ரிப்பில் தண்ணி பாயும்போது மண் இருக்கிறதில்ல. பாத்தி எடுக்கும்போது மண் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. நம்ம ஹோஸ் வச்சு தண்ணி பாய்க்கும்போது அப்படி இல்லை, மெது மெதுவாக மண் இறுகிட்டே வரும். ட்ரிப் இரிகேஷனில் சொட்டு சொட்டாக தண்ணி பாயும்போது மண் பொல பொலன்னே இருக்குது. இது மஞ்சள் கிழங்கு நல்லா பிடிச்சி வர்றதுக்கு சாதகமாக அமைஞ்சது. ரெண்டாவது, போன வருஷம் இருந்த தொடர் மழை. நம்ம மீன் அமிலமாக தெளிக்கலைனாலும் மழை தண்ணி பட்டாலே செடிகள் நல்லா பச்சை காட்டி வளரும். தொடர் மழை இருந்ததுனால செடி கவனிப்பே இல்லைனாலும் ஓரளவுக்கு பச்சை காட்டி செழிப்பாக வந்தது. வழக்கம் போல் பொங்கலுக்கு மஞ்சள் கொலையை தோட்டத்தில் அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் செடி எல்லாமே காயிற வரைக்கும் அறுவடைக்குன்னு விட்டுட்டேன். நம்ம தோட்டத்து செக்கிங் இன்ஸ்பெக்டர் செடி நல்லா இருக்கா, கிழங்குலாம் நல்லா வந்திருக்கா அப்படின்னு ஒவ்வொரு செடியாக செக் பண்ணுறான். மஞ்சள் செடி கொஞ்சம் காய ஆரம்பித்ததுமே தாளெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கணும். ஆனால் நான் அதையும் லேட் பண்ணி சுத்தமாக காஞ்சி சருகான பிறகு தான் கட் பண்ணி விட்டேன்.
தாளெல்லாம் நீக்கி ஒரு ரெண்டு வாரம் ட்ரிப்பில் தண்ணி பாஞ்சுது. கிழங்குகளெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஊறி வரும் அப்படின்னு விட்டுருந்தேன். ரெண்டு வாரம் கழித்து மார்ச் பதினாலாம் தேதி விரலி மஞ்சளை அறுவடை பண்ண ஆரம்பித்தேன். இந்த வருஷம் தை மாதத்துக்கு அப்புறம் வருண பகவான் ஒரு லாங் லீவில் போயிட்டார். சம்மர் ரொம்பவே சீக்கிரம் ஆரம்பித்து சூரிய பகவான் ரொம்பவே உக்கிரமாக வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த மொட்டை வெயிலில் அறுவடை ஆரம்பித்தேன். அறுவடை ஆரம்பிக்கும்போது மஞ்சள் எல்லாம் பெருசாக வந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் தான் அறுவடை ஆரம்பித்தேன். ஆனால் ஆச்சரியமாக மஞ்சள் எல்லாமே நல்லா திரட்சியாக வந்திருந்தது. மறுபடியும் ஒரு சிறப்பான மஞ்சள் அறுவடை. மஞ்சள் நல்லா திரட்சியாக வந்திருந்தது. அதே மாதிரி கலரும் லக்கடாங் மஞ்சளுங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு நிறத்தில் வந்திருந்தது. ஆச்சரியம். நல்ல ஒரு குர்குமின் அளவோடு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மஞ்சள் நம்ம தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்தே தொடர்ந்து இதிலிருந்தே விதை மஞ்சள் எடுத்து கொண்டு வந்துகிட்டு இருக்க ஒரு சிறப்பான ரகம். தொடர்ந்து இதிலேருந்தே மஞ்சள் கொண்டு வந்துட்டு இருக்கேன். திருப்தியாக இருக்குது. எங்கள் வீட்டோட ஒரு வருஷ தேவைக்கான மஞ்சள் பொடியும் தொடர்ந்து எடுத்துக்கிறோம். ரெண்டு பாத்திகள்லேருந்து மொத்தம் ஐம்பது கிலோ விரலி மஞ்சள் அறுவடை. கைவிட்டு போன அறுவடை மாதிரி தான் இந்த வருஷம் பராமரிப்பு செஞ்சுருந்தேன். இருந்தாலும் இயற்கை என்னை காப்பாற்றி சிறப்பான ஒரு அறுவடையை கையில் கொடுத்துட்டா. ரொம்பவே திருப்தியான ஒரு அறுவடை இது. விரலி மஞ்சள் அறுவடை செஞ்சு ஒரு வாரம் கழித்து தான் லக்கடாங் மஞ்சள் அறுவடை செஞ்சேன். இதுவும் சுத்தமாக பராமரிப்பு இல்லாமல் வந்த செடிகள் தான். இருந்தாலும் பிடிச்சு வந்திருந்தது.
லகடாங்க் மஞ்சள் நம்ம ஊரில் விரலி மஞ்சள் அளவுக்கு ரொம்ப குண்டாக திரட்சியாக வர்றதில்லை. நல்லா பராமரிப்பு செஞ்சு தொழு உரம்லாம் நல்லா கொடுத்து ரெகுலராக மீன் மீனெல்லாம் தெளிச்சிட்டு வந்தால் நல்ல ஒரு திரட்சி வரும், நல்ல நிறமும் வரும். நமக்கு பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் சின்னதாக தான் வந்திருந்தது. ஆனால் விளைச்சலுக்கு குறைச்சல் இல்லை. லக்கடாங்கில் மொத்தம் ஒரு நாற்பது கிலோ அறுவடை கிடச்சிருந்தது. போன வருஷம் ஒரு அஞ்சு கிழங்குகள் வாங்கி ஆரம்பித்து அதிலிருந்து விதை மஞ்சள் ரெடி பண்ணி இப்போ நாற்பது கிலோ லக்கடாங் அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லக்கடாங் நிறம் நல்லா ஆரஞ்சு நிறத்தில் வந்திருந்தது. ஆனால் இன்னுமே கொஞ்சம் கலர் வரணும்னு தான் சொல்லணும். லக்கடாங்குக்கு கொஞ்சம் பராமரிப்பு தேவை. இந்த தடவை லக்கடாங் மஞ்சளுக்காவது கொஞ்சம் ரெகுலராக பராமரிப்பு செஞ்சு கொண்டு வரணும். மொத்தத்தில் இந்த வருஷமும் ரொம்பவே திருப்தியான ஒரு மஞ்சள் அறுவடை. விரலி மஞ்சள் ஒரு ஐம்பது கிலோ, லக்கடாங்கில் ஒரு நாற்பது கிலோன்னு மொத்தமாக ஒரு தொண்ணூறு கிலோ மஞ்சள் அறுவடை. மா இஞ்சி வெள்ளை கஸ்தூரி மஞ்சள்னு இன்னொரு பாத்தியில் ஆரம்பித்ததில் ஒரு பத்து கிலோ அறுவடைன்னு வச்சுக்கிட்டாலும் இந்த வருஷம் மொத்தமாக நூறு கிலோவுக்கு மேலே மஞ்சள் அறுவடை பண்ணியாச்சு. போராடி கிடச்ச வெற்றிகரமான அறுவடைன்னு இல்லாமல் களைச்செடி கூடவே போட்டி போட்டு செடி அதுவாகவே வந்து கொடுத்த அறுவடை இது. இதிலிருந்து விதை மஞ்சள் எடுத்து இந்த வருஷம் இனி தான் ஆரம்பிக்கணும். வருண பகவான் லாங் லீவு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட மூணு மாதம் வறட்சிக்கு அப்புறம் இந்த வாரம் தான் லேசாக ஒரு மழை கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வார இறுதியில் மடமடன்னு மேட்டுப்பாத்தி உழுது விட்டு மறுபடியும் ரெடி பண்ணணும். மஞ்சளையும் இனி தான் காயற்பத்தில் விதைக்கணும். விரலி மஞ்சள், லக்கடாங் மஞ்சள் விதைக்க தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். கூடவே இந்த வாரம் தான் விதைக்க விட்டிருந்த சிட்டு சொரையும் அறுவடை பண்ணியிருக்கிறேன். சிட்டு சொரை விதையையும் ஆடிப்பட்டத்துக்குன்னு வாங்கிடலாம். இந்த வருஷத்துக்கான கிழங்கு மஞ்சள் ரகங்கள் எல்லாம் ஆரம்பித்து விட்டு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். மூணு மாதமாக மொட்டை வெயிலில் செடிகள் கூட நாமளும் சேர்ந்து காஞ்சது தான் மிச்சம். பெருசாக தைப்பட்டத்தில் ஒன்றுமே கொண்டு வர முடியல. இப்போ தான் மழை ஆரம்பிச்சிருக்கு. வர ஆடிப்பட்டத்துக்கு கொஞ்சம் வெறியோட காத்துட்ருக்கிறேன். நிறைய பேர் என்ன மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெது மெதுவாக ஒன்றொன்னா ஆரம்பித்து அப்டேட் கொடுத்துட்டு வர்றேன். கனவு தோட்டத்தில் இந்த மஞ்சள் அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.